ஆஸ்ட்ரோ யோகி முதல் ஜோதிடர் ஆலோசனை இலவசம். இன்றே பதிவிறக்கவும்.
Aries overview.
உங்களது அறிவுத்திறன் உச்சத்தில் இருக்கும். எதிர்கால திட்டத்தை ஏற்படுத்த இதை உபயோகித்துக் கொள்ளுங்கள். குறிக்கோள் மீது கவனம் செலுத்தவும். அனைத்தும் திட்டமிட்டபடி நடக்கும். உங்களது திட்டத்தை வெற்றியுடன் முடிப்பீர்கள். உங்கள் மீது நம்பிக்கை வைத்தால் உங்கள் பாதையில் வரும் அனைத்து தடைகளையும் வெற்றி கொள்வீர்கள்.
Aries romance.
உங்கள் மனசாட்சியிடம் நேர்மையாக நடந்து கொள்ளுங்கள் மற்றும் உங்கள் வருங்கால மகிழ்ச்சி குறித்து எண்ணி பாருங்கள். உங்களை மதிக்கும் மற்றும் வரவிருக்கும் பல ஆண்டுகள் உங்களுக்கு உதவக்கூடிய ஒருவரை தேர்ந்தெடுங்கள்.
Aries career.
உங்கள் உத்தியோகத்தின் முழு பலனை இன்று காண்பதற்கு தகுதி உள்ளவரிடம் அறிவுரை பெறவும். இல்லையென்றால் முட்டாள்தனமான ஆலோசனைதான் கிடைக்கும். நீண்டகால வளர்ச்சிக்கான யோசனைகளை நாடுவீர்கள். நல்ல எதிர்காலம் உங்களுக்காக காத்திருக்கிறது.
Aries finance.
இங்கு உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள். லாட்டரி போன்றவற்றில் உங்களுக்கு பணம் கிடைக்கலாம். வாகனம் ஏதும் வாங்குவதாக முடிவு செய்திருந்தால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் பதிவு எண் வருமாறு பார்த்துக் கொள்ளுங்கள். முடிந்தால் சிறிதளவு பணத்தை சேமியுங்கள்.
Aries health.
சிறு சிறு சாலை விபத்துகளில் சிக்கும் வாய்ப்புகள் உள்ளதால் வாகனத்தை கவனமாக ஓட்டவும். போக்குவரத்து விதிகளை கண்டிப்பாக கடைபிடிக்கவும். சாலையை கடக்கும் போதும் சாலை ஓரத்தில் நடக்கும் போதும் கவனமாக இருக்கவும்.
Taurus overview.
இன்று நீங்கள் சிறிய குடும்ப விஷயங்களில் உங்கள் குடும்ப உறுப்பினருடன் வேறுபட்டிருக்கலாம். உங்கள் விருப்பங்கள் அவர்களது விருப்பங்களிலிருந்து வேறுபட்டிருப்பதால் இன்று உங்களது மனநிலை இப்படி இருக்கலாம். மூத்த உறுப்பினர் உங்களது முடிவுகளை எதிர்த்தாலும் பொறுமையுடன் இருந்து அவர்களை புரிந்து கொள்ளுங்கள்.
Taurus romance.
இன்று நீங்கள் உங்கள் உணர்ச்சிகளை சற்றே கட்டுப்படுத்தி வைக்க வேண்டும். உங்கள் துணைவரை அமரச் செய்து அவரிடம் உங்கள் எண்ணங்களை அமைதியாக எடுத்துக் கூறுவதால் உங்கள் உணர்வுகளை அவர் புரிந்து கொள்வார். இன்று நாள் முழுவதும் வாக்குவாதங்களை தவிர்க்கவும்.
Taurus career.
கடந்த சில நாட்களாக மேல் அதிகாரியிடமிருந்து அதிக நெருக்குதல்களை பெற்று இந்த விற்பனை துறையினர் இன்று மன அழுத்தத்திலிருந்து விடுபடுவார்கள். காப்பீட்டுத் துறையில் இருப்பவர்களுக்கு இன்று காப்பீடு செய்பவர்கள் அதிகம் கிடைப்பார்கள். இதை பயன்படுத்தி தொழிலை முன்னேற்றி குறிக்கோள்களை நோக்கி முன்னேறுங்கள்.
Taurus finance.
வீட்டில் இன்று அதிக செலவு உண்டாகும். வீட்டை புதுப்பிப்பதற்கு நீங்கள் விரும்பலாம். அதற்கான சரியான நேரம் இதுவாகும். வீட்டை புதுப்பிக்க அலங்கார யோசனைகளை கேட்டு அறியவும். அதனால் வீட்டில் புது வாழ்வு ஏற்படும். அதனால் செலவுகள் குறித்து கவனமாக இல்லாவிட்டால் பிரச்சனை உண்டாகலாம்.
Taurus health.
நீங்கள் இன்று வெளியில் பயணம் செல்ல வேண்டியிருந்தால் கவனமாக செல்லவும். வயிற்று நோயால் சிறிது அவதிப்படலாம். எனவே எதை சாப்பிடுகிறீர்கள் என்பதில் எச்சரிக்கையாக இருக்கவும்.
Gemini overview.
இன்று முழுவதும் உங்களது அஞ்சாமை மற்றும் உறுதிப்பாடும் அல்லாமல் அதிர்ஷ்டம் உங்களுக்கு உதவும். அனைத்தும் உங்களது பக்கம் திரும்பும். ஆனால் அது உங்களது முயற்சியினால் அல்ல. அந்த அதிர்ஷ்டத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
Gemini romance.
உங்கள் அன்புக்குரியவருக்கென ஒரு பரிசை வாங்குவது மகிழ்ச்சி அளிக்கும். எனினும் உங்கள் வாழ்க்கை துணையை நீங்கள் விரும்புகிறீர்கள் என்பதை காட்ட இந்த சந்தர்ப்பத்தை நழுவவிட நீங்கள் விரும்பாவிட்டால் இன்று நீங்கள் தைரியமாக இருப்பது அவசியம்.
Gemini career.
வங்கித்துறையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு உண்டாகலாம். கூடுதல் பொறுப்புகள் வரலாம். எதிர்பாராத அதிர்ஷ்டம் தன்னம்பிக்கையை உயர்த்தும். குறிக்கோளை எட்ட அது உதவும். உத்திகளையும் திட்டங்களையும் கவனமாக ஏற்படுத்துங்கள்.
Gemini finance.
பொருளாதார ரீதியாக பின்னடைந்துள்ளதாக நீங்கள் உணரலாம். எதிர்பாராத செலவுகள் ஏற்பட்டிருக்கலாம். இது பற்றி நன்கு ஆராய்ந்து தேவையில்லாத செலவினங்களை தவிர்ப்பது பற்றி இன்று நீங்கள் முடிவு செய்ய வேண்டும்.
Gemini health.
இன்று மன அழுத்தம் உங்களை பாதிக்காது. வாழ்க்கையில் மிகவும் சவாலான நாட்களில் இதுவும் ஒன்று. அது பற்றி கவலைப்படாதீர்கள். பொழுதுபோக்கில் ஈடுபடுத்திக் கொண்டு நீங்கள் ஏன் அமைதியாக இருக்கக்கூடாது?
Cancer overview.
இன்று படிப்பில் ஊக்கத்தொகைக்காக விண்ணப்பித்த மாணவர்களுக்கு சாதகமான பதில் கிடைக்கும். கல்வித்துறையிலும் வாழ்க்கையிலும் சிறப்புமிக்க தொடக்கம் ஏற்படும். வெளிநாடு செல்ல முயற்சிக்கலாம். படிப்பில் அதிக கவனம் செலுத்தவும்.
Cancer romance.
உங்கள் உறவுகள் இன்று பெருமளவு மன நிறைவை கொண்டு வரும். எனவே நீங்கள் உங்கள் காதல் உறவை தொடர்ந்து பேணி வளர்ப்பது நல்லது. பொழுதுபோக்கு நடவடிக்கைகளால் உங்கள் காதலை உறுதியாக்குங்கள். உங்கள் உறவுக்கென ஒவ்வொரு நாளையும் விசேஷமான நாளாக மாற்றிடுங்கள்.
Cancer career.
நீங்கள் வேலை மாற்றம் குறித்து யோசித்தால் சிறந்த திட்டம் தீட்டுவது மிகவும் அவசியம். நடவடிக்கையை சிறிது ஒத்தி போட்டு வாய்ப்புகளுக்காக காத்திருப்பது நல்லது. உடன் பணிபுரிபவர் உதவியுடன் எடுக்கப்பட்ட முடிவு பலனை தரலாம். அதிகாரம் பெற்ற ஒருவரின் ஆதரவும் கிடைக்கும். அவரை ஈர்க்க உங்களது உறுதிப்பாட்டுடன் அர்ப்பணிப்பையும் தெரியப்படுத்துங்கள்.
Cancer finance.
உங்கள் சரியான முடிவுக்கு உங்கள் அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துங்கள். நீங்கள் ஒரு பெரிய பொருளை வாங்குகின்ற போது உங்கள் அதிர்ஷ்ட எண்ணை ஒப்பிட்டு பார்த்து வாங்குவது நல்லது. உங்கள் அதிர்ஷ்ட எண்ணை ஒப்பிட்டு பார்த்து பொருள் வாங்கினால் அது உங்களுக்கு நிறைந்த லாபத்தை கொடுக்கும்.
Cancer health.
Yoga பயிற்சியை நெடுநாட்களாக செய்பவராக இருந்தாலும் தற்போது ஆரம்பித்திருந்தாலும் அதில் மகிழ்ச்சி அடைவீர்கள். யோகா மனதிற்கும் உடலுக்கும் நல்லது.
Leo overview.
இன்று உங்களை பற்றிய எதிர்மறை உணர்ச்சிகள் மற்றும் பொறாமையின் இருப்பிடமாக ஆகக்கூடும் என்பதால் எச்சரிக்கையாக இருங்கள். அவர்களது கருத்துக்களில் நியாயமில்லை என்றாலும் அவர்களது ஆத்திரத்தை நீங்கள் தூண்டவில்லை என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். வர்த்தக பொறுப்புகள் மீது கவனம் செலுத்துங்கள்.
Leo romance.
உங்கள் வாழ்க்கை துணையுடன் தவிர்க்க இயலாத பூசலில் ஈடுபடுவீர்கள். இதை தவிர்க்க துணைவருடன் மனம் விட்டு பேச நேரம் ஒதுக்குங்கள். முடிவில் ஒருவர் கருத்துக்களை மற்றவர் ஏற்றுக்கொள்வதால் இருவருக்குமிடையே ஒத்திசைவு உண்டாகும்.
Leo career,
இன்று உங்கள் பிசினஸ் கார்டுகளை கைவசம் வைத்திருங்கள். சில முக்கிய புள்ளிகளின் தொடர்புகள் கிடைக்கலாம். தொழில் துறையின் மேல் அதிகாரியுடன் அறிமுகப்படுத்திக் கொள்ளவும்.
Leo finance,
இன்று உங்களுக்கு கடல் கடந்து இருப்பவர் மூலம் நிதி லாபம் ஏற்படலாம். இது உங்களது திறமையான தொடர்பினால் ஏற்பட்டதாகும். அதற்கு ஏற்றமாறு நடந்து கொள்ளுங்கள். அதனால் நல்ல பலன் உண்டாகும்.
Leo health,
நீங்கள் இன்று நல்ல உடல் நலத்துடன் திகழ்வீர்கள். உங்கள் குடும்பத்தினருடன் இணைந்து நடைப்பயிற்சி மேற்கொள்ளவும். கால்பந்து போன்ற விளையாட்டுகளிலும் ஈடுபடலாம்.
Virgo overview,
சமீபத்தில் குடும்ப விஷயங்களில் தடைகள் இருப்பதாக நினைத்தால் அதற்கான தெளிவான முடிவு உண்டாவதை காணலாம். பெற்றோருடனோ பிரியமானவர்களுடனோ மன வேற்றுமைகள் இன்றி விஷயங்கள் தெளிவாகும். எண்ணத் தொடர்புகள் நன்றாக இருக்கும்.
Virgo romance,
உங்கள் காதல் உலகத்தில் பொறுமை மிகவும் அவசியம். நீங்கள் பொறுமையை இழக்கக்கூடும். அதற்காக பின்னால் வருத்தப்பட வேண்டியிருக்கும். நல்லவைகளை பேச முடியாவிட்டால் பேசாமல் இருப்பது மிக நல்லது.
Virgo career,
சமீபத்தில் கிடைத்த வேலைவாய்ப்பினால் குழப்பம் அடைந்திருக்கலாம். தனித்தன்மையை பராமரித்தால் தொழில் முன்னேற்றம் பாதிக்கப்படலாம். அமைதியாக இருந்து முடிவெடுங்கள்.
Virgo finance,
இன்றைய தினம் நீங்கள் எதிர்பார்த்த வகையில் வருமானம் வரும். இது நிரந்தரமானது அல்ல. இது நீங்கள் முடித்துக் கொடுத்த திட்டப்பணிக்காக நீங்கள் பெறும் லாபம் மட்டுமே. எதிர்காலத்தில் பொருளாதார பிரச்சனைகளை தடுப்பதற்கு நீங்கள் இந்த பணத்தை மிகவும் கவனமாக கையாள வேண்டும்.
Virgo health,
உங்களுக்கு இன்று மன அழுத்தம் ஏற்படலாம். எனவே மதுபானங்களை அருந்த வேண்டாம். வீட்டிலேயே நன்கு ஓய்வெடுத்துக் கொள்ளவும். விரும்பத்தகாத செயல்களில் ஈடுபட வேண்டாம்.
Libra overview,
இன்று குடும்ப வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும். விருந்தினர்கள் வரும் சாத்தியக்கூறு உள்ளது. கேளிக்கை மனநிலை நிலவும். இந்த நேரத்தை நிம்மதியாக இருக்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நண்பர்கள் மனநிலையை லகுவாக்கி மகிழ்ச்சி அளிப்பார்கள். இந்த நேரத்தை புதையலாக மாற்றி அதை நிம்மதியாக அனுபவியுங்கள்.
Libra romance,
உங்களது தோற்றத்தில் ஈர்க்கப்பட்டு சிலர் உங்களை விரும்பலாம். நீங்கள் அதற்கு சாதகமாக பதிலளிக்க மாட்டீர்கள். முடிவெடுக்கும் முன் உங்களது புதிய உறவை நன்றாக தெரிந்து புரிந்து கொள்ள விரும்புவீர்கள்.
Libra career,
போதிய லாபம் ஈட்டக்கூடிய முக்கியமான ஒன்றோ அல்லது ஒரு திட்டமோ என்று வெளிப்படும். இது விஷயத்தில் தீர்வு ஒன்றை காண முயற்சிக்க இன்றைய முழு தினத்தையும் செலவழிப்பீர்கள். அதை முடித்துவிட வேண்டும் என்பதே உங்கள் மனதில் ஓடிக்கொண்டிருக்கிறது. உங்கள் முழு திறமையையும் நீங்கள் அதில் காண்பீர்கள்.
Libra finance.
இன்று உங்கள் வாகனத்தை விற்க நினைத்திருந்தால் அதற்கான முடிவை ஒத்துப்போடுவது நல்லது. விற்பதில் லாபம் இருக்காது. இதற்கான முயற்சிகள் பயனளிக்காது என்பதால் பொறுமையாக இருக்கவும்.
Libra health.
இன்று நீங்கள் கவலையால் பாதிக்கப்படலாம். வாழ்க்கையில் இது சவால் மிகுந்த நேரமாக இருக்கும். உங்களது மனதை கட்டுப்படுத்த முயற்சி செய்யுங்கள். இன்றைய நிகழ்வுகளுக்கு அதிக அர்த்தம் வழங்காமல் மகிழ்ச்சியாக இருங்கள். நாளைய நாள் நன்றாக இருக்கும்.
Scorpio overview.
இப்போது அதிகார நிலையில் உள்ளவர்களோடு குறிப்பாக உங்களது ஒப்புதல் தேவை என்னும் போது அவர்களுடனான சச்சரவை தவிருங்கள். அரசு துறையுடனான உடன் தடையாக இருக்கும் என்பதால் நீங்கள் அதிக எச்சரிக்கையுடனும் பொறுமையுடனும் இருக்க வேண்டும். காலம் தாழ்த்துதல் போன்ற திட்டத்தை தேக்கும் தடைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டால் உங்களது பணியை சுமூகமாக ஆக்க உதவும் உயர் அதிகாரிகளுடன் தொடர்பு வைத்துக் கொள்ளவும்.
Scorpio romance.
இன்று நீங்கள் ஒரு மட்டுமீறிய மகிழ்ச்சியுடன் அளவுக்கு அதிகமாக செலவழிப்பீர்கள். உங்களையும் உங்கள் துணைவரையும் மகிழ்ச்சியில் ஆழ்த்தும் எதையும் செய்ய துணிவீர்கள். இப்போதெல்லாம் நீங்கள் இருவரும் மிகவும் காதல் வயப்பட்டவர்களாக இருப்பீர்கள். இன்று உங்கள் அன்புக்குரியவருக்கென சில அன்பளிப்புகளை வாங்குங்கள்.
Scorpio career.
இன்று புதிய வேலையில் பல பொறுப்புகள் ஏற்படும். உங்கள் அலுவலகத்தின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்ய கடின உழைப்பு அவசியம். உங்களது கடின முயற்சி வெற்றியை தரும். சவால் மிகுந்த பணியின் மூலம் உங்களது திறமை சோதிக்கப்படும். வேலையில் கவனம் செலுத்தி வெற்றியடையுங்கள். அதற்கு சன்மானம் கிடைக்கும்.
Scorpio finance.
உங்கள் தொழிலில் நீங்கள் நல்ல முன்னேற்றத்தை காண வேண்டும் என்றால் நீங்கள் கடின உழைப்பு செய்ய வேண்டியது அவசியம். நீங்கள் பணத்தை முதலீடு செய்யும் முறை உங்களைச் சுற்றி உள்ளவர்களை மிகவும் கவரும். நீங்களும் பணத்தை முதலீடு செய்வதற்கு சில நல்ல கருத்துக்களை உங்கள் முன்னோர்களிடமிருந்து கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள்.
Scorpio health.
உங்களுக்கு இன்று நோய் தொல்லை எதுவும் இல்லாவிட்டாலும் கூட டாக்டரை சந்தித்து உடல் பரிசோதனை செய்து கொள்ளவும். பல் மருத்துவரிடம் சென்று பற்களை சுத்தப்படுத்திக் கொள்ளவும். இன்று எடுக்கும் முடிவு எதிர்கால பிரச்சனைகளை தீர்க்கும்.
Sagittarius overview.
இன்று உங்களது வசீகரத்தை ஒவ்வொருவரும் கவனிப்பார்கள். உங்களது திறமைகள் மற்றும் வெற்றிகள் கவனிக்கப்படும். உங்களுக்கு நெருக்கமான ஒருவரின் துணையை நீங்கள் நாடுவீர்கள். நீங்கள் மற்றும் உங்களது நண்பர்கள் மற்றும் பிடித்தமானவர்களிடையே ஏற்படும் உறவில் மகிழ்ச்சியடைவீர்கள்.
Sagittarius romance.
இன்றைய தினம் காதல் பயணத்தின் துவக்கத்தை குறிக்கிறது. ஏனெனில் ஒரு நீண்டகால தோழமை காதலாக மாறவுள்ளது. இது உங்கள் கற்பனையை புதிய உச்சத்துக்கு கொண்டு செல்லும். நீங்கள் இந்த உறவை மென்மையாக காதலுடன் கையாள வேண்டும். முடிந்தவரை விவாதங்களை தவிர்க்கவும். அவ்வாறில்லாமல் விவாதங்கள் ஏற்பட்டுவிட்டால் அவற்றை திறமையாக சமாளிக்கும் வழிகளை தேடுங்கள்.
Sagittarius career.
நீங்கள் ஒருமனதாக பணியாற்றினால் நீங்கள் நினைப்பதை விட விரைவில் வெற்றி கிட்டும். முக்கிய பணிகளை முடிப்பதில் உள்ள தடைகள் குறையும். உங்களது பணியை பற்றி பேச எதிராளிக்கு சொல்ல எதுவுமே இருக்காது.
Sagittarius finance.
நீங்கள் இன்னும் கொஞ்ச காலத்தில் நிலம் அல்லது கட்டிடம் என்ற வகையில் ஒரு சொத்தை பெறப்போகிறீர்கள். உங்கள் முதலீடு தொடர்பான ஒப்பந்தங்கள் மற்றும் பரிவர்த்தனைகள் செய்து கொள்வதற்கு இது நல்ல தருணம். நீங்கள் நிலம் வாங்குவதாலும் கட்டிடம் வாங்குவதாலும் உங்கள் சொத்தின் மதிப்பு மிகவும் உயரும்.
Sagittarius health.
இன்றைய தினத்தில் மிகவும் எச்சரிக்கையாக இருக்கவும். இரத்த அழுத்தம் அதிகமாக வாய்ப்பளிக்காதீர்கள். தியானம் செய்து மனதை அமைதியாக வைத்துக் கொள்ளுங்கள். உணவு கட்டுப்பாடு, எளிமையான பயிற்சிகளை செய்வதன் மூலம் உங்கள் உடல் நலத்தில் முன்னேற்றம் ஏற்படும்.
Capricorn overview.
இன்று குடும்ப உறுப்பினரிடையே விரக்தி ஏற்பட்டுள்ள நிலை கண்டால் அதை முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டும். வீட்டில் மனக்கசப்போ கோபமோ ஏற்பட அனுமதிக்காதீர்கள். ஒவ்வொருவரும் மற்றவருடன் அன்புடனும் மகிழ்ச்சியுடனும் பழகுங்கள்.
Capricorn romance.
இன்று நீங்கள் ஒருவரை சந்திப்பீர்கள். அவரை உங்கள் பெற்றோருக்கு அறிமுகப்படுத்த தயங்க மாட்டீர்கள். உங்களது தேர்வில் உங்கள் பெற்றோருக்கு மகிழ்ச்சியே ஏற்படும். உங்களது துணை உங்களை மட்டுமல்லாது உங்கள் குடும்பம் முழுவதையும் மதிப்பவராக இருப்பார்.
Capricorn career.
இன்று உங்கள் அலுவலகத்தில் சிலரின் ஏமாற்றத்தால் சில சீர்கேடுகள் நிலவலாம். ஒவ்வொரு மேலதிகாரியும் அதை கண்டுகொள்ளாமல் இருக்கக்கூடும். நீங்கள் அமைதியாக உங்களை ஸ்திரப்படுத்திக் கொள்ள வேண்டும். இது உங்கள் பணியில் சிறிய தற்காலிக சீர்குலைவையே ஏற்படுத்தும். உங்கள் பணியிடத்தில் கட்டுப்பாட்டை மேற்கொள்வதே உங்களின் இன்றைய பணியாகும்.
Capricorn finance.
புதிய கார் வாங்கும் முடிவெடுக்கலாம். பின்னர் நீங்கள் வாகனத்தை விற்பதில் பிரச்சனை எழுந்தாலும் இன்று புதிய வாகனம் வாங்க சிறந்த நாள். பண நெருக்கடி இருந்தாலும் கார் வாங்குவதற்கு ஷோரூம் சென்று பாருங்கள். இதற்காக நீங்கள் செய்யும் முயற்சி பலனை அளிக்கும்.
Capricorn health.
இன்று உடற்பயிற்சி சேர்வதற்கு மனமின்றி அசட்டையாக காணப்படுகிறீர்கள். சற்று சிரமப்பட்டாவது இன்று உடற்பயிற்சிகளை மேற்கொள்ளவும். இதயத்திற்கு நன்மை அளிக்கும் பயிற்சிகளை மேற்கொள்ளவும். நீங்கள் அசதியாக உணர்வது தற்காலிகமானதுதான். ஆனால் தொடர்ந்து பயிற்சிகளை மேற்கொள்ளும் போது அது எவ்வளவு பலன் அளிக்கிறது என்பதை கண்டிப்பாக உணர்வீர்கள்.
Aquarius overview.
உங்களது கருத்தை புரிய வைக்க முயற்சி செய்யுங்கள். வீட்டின் அமைதியை பராமரியுங்கள்.
Aquarius romance.
இன்று துணைவருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட வாய்ப்பிருப்பதால் அமைதி காப்பது அவசியம். வீண் வாக்குவாதங்களையும் சச்சரவையும் தவிர்த்து உங்கள் துணைவரிடம் உங்கள் காதலை வெளிப்படுத்துவதால் மன அழுத்தம் குறைந்து உங்கள் உறவு முறையில் நல்லிணக்கம் உண்டாகும்.
Aquarius career.
வர்த்தகத்தில் உள்ள நிர்வாகிகளுக்கு இது வெற்றியான நாளாகும். நிறுவனத்தில் உங்களுக்கு முக்கிய நிலை கிடைக்கலாம். எனினும் கூடுதல் பொறுப்புகள் மற்றும் வேலைக்கு தயாராக இருங்கள். விற்பனை துறையில் பேச்சாற்றல் திறமை நல்ல பலனை தரலாம்.
Aquarius finance.
நீங்கள் உங்கள் தொழிலை சரியாகச் செய்வதற்கு பல புதிய திட்டங்களை செயல்படுத்த வேண்டியது மிக அவசியம். நீங்கள் தேவையில்லாமல் துவண்டு போய்விடுகிறீர்கள். அதற்கு மேல் சாதிப்பதற்கு என்ன வழி என்பதை ஆராய்ந்து அதற்கு மேல் நீங்கள் முடிவெடுக்க வேண்டும்.
உங்கள் தொழிலில் முன்னேற்றம் அடைவது உங்கள் கனவு, அதை நிறைவேற்றுங்கள்.
Aquarius, health.
நீங்கள் சிறிது கவலையாகவும் நிம்மதியில்லாமலும் உணர்வீர்கள். அதற்காக எந்த விளக்கமும் உங்களிடம் இருக்காது. விளக்கங்களை தேடாதீர்கள். பதற்றம் வரும் போல தோன்றினால் ஆழ்ந்த மூச்செடுத்துக்கொண்டு நிம்மதியாக இருங்கள். இந்த நிலை மாறி மீண்டும் நிலைமை ஸ்திரமாகும்.
Pisces, overview.
உயர் அதிகாரியின் ஒப்புதலுக்கான பணி, குறிப்பாக நிலுவையில் உள்ள விஷயத்தை முடிவு செய்வது சாதகமாக இருக்கும். உங்களது ஆற்றல் மற்றும் தொடர்புகளை பயன்படுத்தி ஆவணப் பணிகளை முன்னெடுத்துச் செல்லுங்கள். பாதையில் உள்ள தடைகளை நீக்குவது நன்மை தரும் என்பதால் ஆவணங்களை சரியாகவும் தயாராகவும் வைத்திருங்கள்.
Pisces, romance.
இன்று உங்களைச் சுற்றியுள்ள அனைவரின் கவனத்தையும் ஈர்க்க முயல்வீர்கள். எனினும் உங்கள் அலுவலகத்தில் எவரேனும் உங்களை ஈர்க்க முயன்றால் கவனமாக இருங்கள். ஆரம்பத்தில் மகிழ்ச்சியை தந்தாலும் ஓரிரு நாட்களுக்கு பின் நீங்கள் அது குறித்து வருத்தப்படக்கூடும்.
Pisces, career.
இன்று உங்களுக்கு கூடுதல் பொறுப்புகளுடன் கூடிய பதவி உயர்வு கிட்டலாம். இந்த எதிர்பாராத சன்மானம் உங்களது தன்னம்பிக்கையை பெருக்குவதோடு உற்சாகத்தையும் ஏற்படுத்தும். குறிக்கோள்களை எட்ட உங்களது நிர்வாக திறமையை முழுவதுமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதே நேரத்தில் உங்களது உத்திகளுக்கு எதிர்பார்த்த பலன் கிட்டாமலும் போகலாம். மனமுடைந்து போகாமல் உங்களது தவறுகளை திருத்திக் கொள்ளுங்கள்.
Pisces, finance.
இன்று உங்களுக்கு செலவுகள் அதிகம் இருக்கும். லாபங்கள் எதிர்பார்த்த அளவு இருக்காது. நீங்கள் எதிர்பார்த்த இடத்தில் இருந்து பணவரவு இருக்காது என்பதால் செலவுகளை கட்டுப்படுத்துங்கள்.
Pisces, health.
சிறு உடல் நல தொந்தரவுகளிலிருந்து உங்களையும் உங்கள் குடும்பத்தினரையும் பாதுகாத்துக் கொள்ளவும், சத்தான உணவுகளை உட்கொள்ளவும், சுகாதார வழிமுறைகளை கடைபிடிக்கவும்.